சேரனா நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எனக்கே ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு இதாக இருக்கே, ஜாலியாக இருக்கே, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கைஸ், யார் வந்து நம்ம வீடியோக்கு வந்து புதுசாக வரீங்க அவங்கள வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மேலே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ayyanarthunaiயில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்க போனோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் அண்ணா வந்துட்டு நம்ம சந்தாக்கு வந்துட்டு ஒரு பிரியாணி செஞ்சுட்டு இருந்தாங்க. பிரியாணி எடுத்துகிட்டு போகணுன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாருமே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகே, நம்ம சேரன் அண்ணா சந்தாக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சேரன் அண்ணா அப்படிலாம் இல்லைப்பா, அப்படிலாம் இல்லைப்பா, நான் வேணா பிரியாணி எடுத்துகிட்டு போகலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீலா சும்மா இருப்பாங்களா? ஏன்னா சேரன் அண்ணாவோட ரொம்ப பெஸ்ட்டே வந்துட்டு நீலா தான். இல்லை நான் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, எனக்கு நீங்கள் எது எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நீல சந்தாக்கும் போட்டு கொடுத்து, அவங்க அண்ணன் இருக்கிறாரு அவருக்கும் போட்டு கொடுத்து, ரெண்டு பேருக்கும் போட்டு கொடுத்துட்டாரு. சரி போய் கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. கொடுத்துருவாங்க, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன் சாப்பிடாம அப்படின்னு. தலைவர் அங்கே போனவர் வந்துட்டு உட்கார சந்தா வந்து உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்துட்டாங்க. சரி இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவர் ஒரு மாதிரி அப்படியே ஜாலியாக சரி ஓகே நம்ம சந்தா கொடுத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் ஜாலியாக சாப்பிட்டாரு. என்ன மைண்ட் வாய்ஸ் என்ன கேட்குது அப்படின்னா, ஏன்னா இப்படி பண்ணுறீங்க, அங்கே தம்பிங்கெல்லாம் பட்னியாக கிடப்பாங்க, இங்கே வந்து நீங்கள் வந்துட்டு இங்கே உங்கள் பத்தினி கூட வந்து ஜாலியாக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஹிந்தியில் சொல்லுவாங்க பத்தினினா பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சேரன் வந்துட்டு சேரன் அப்புறம் சந்தாவோட ஜோடி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து சாப்பிட்டு முடிச்ச வாட்டி ஒரு கால் வருது, எங்கே பீகார்லேருந்து வருது. அவங்க அத்தை பையன் யாரோ வந்துட்டு சந்தாவை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு ஹிந்தியில் பேசிட்டு இருக்கான். அதை ஒரு மாதிரி வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தாங்க. எதுக்குக்கா அழுவுறீங்க, அதான் சேரன் இருக்கான், சோழன் இருக்காரு, பாண்டியன் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க, இதுக்கு மேலே எதுக்குக்கா அழுவுறீங்க, அவங்களே போதும், முப்படை வீரர்கள் மாதிரி மூணு பேர் இருக்காங்க, இதெல்லாம் எதுக்கு அப்படின்ற பல்லவனை வந்து சேர்க்க வேணாம், குட்டி பையன் அதெல்லாம் விட்டு தெரிந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது நம்ம ஊர், நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்கிறதுனால ஒன்றுமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது, கண்டிப்பாக வீடு பார்த்துக்கலாம், ஏன்னா நம்ம ஊர் நம்ம ஊர் நம்ம ஊரை தாண்டி எதுவுமே வந்து என்னை மீறி வந்து உங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தை கொடுக்குறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா சா பிரியாணி சாப்பிட்டு முடிச்ச வாட்டி ஐஸ்கிரீம். என்ன அவங்க ஒரு பழக்கம் எப்படின்னா அப்படி தான் நார்த் இந்தியனோட பழக்கம் எப்படின்னா ஏதாவது சாப்பிட்டோன்னா உடனே ஸ்வீட் எடுக்கணும், இல்லை ஐஸ்கிரீம் எடுக்கணும், அந்த மாதிரி தான் போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி கரெக்டாக வந்து அந்த டைரக்டர் வந்து கரெக்டாக கொடுக்குறாரு, ஒவ்வொரு சீனும் கரெக்டாக எழுதி கொடுக்குறாரு. உண்மையிலேயே வந்துட்டு பாராட்டணும் அவரை. அப்புறம் வந்து ஐஸ்கிரீம் கொடுத்தாரு. இல்லை நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லி நம்ம சந்தாவை வந்து ரொம்ப கம்பல் பண்ணுறாரு. லவ் கம்பல்னு சொல்லலாம். லவ் கம்பல் பண்ணி வந்து சாப்பிட வைக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு ayyanarthunai பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என்னோட ரிவ்யூ எப்படி இருந்துச்சு கீழே கமெண்ட் செக்ஷனில் ஒரு சின்ன ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க கைஸ். கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு யூஸ் ஆகும். நீங்கள் வந்து ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நம்ம சேனலை. லாங்காக வந்து வீடியோஸ்லாம் கொஞ்சம் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.